Batticaloa கித்துள் குளத்துல வந்து நீரை வந்து குளத்துல இருந்து மேல ஆகாயத்துக்கு இழுக்கிற அந்த காட்சியை தான் நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எப்படி அது சுழட்டி மேல அந்த நீரை கொண்டு போகுதுன்னு பாருங்க. அந்த குளத்துல இருந்து எப்படி மேல வந்து நீரை இழுத்து எடுக்குதுன்னு சொல்லி. ஆஹ் இவ்வாறான காட்சிகள் மிக மிக அரிதான காட்சி. இதெல்லாம் காணுறதுக்கு பெரிய ஒரு அஹ், அதிர்ஷ்டம் ஒன்று இருக்கணும். திடீரென இந்த காட்சிகளை காண கிடைக்கிறது உண்மையிலேயே ஒரு பாக்கியம் தான். பாருங்க எப்படி வந்து மேலே இழுத்து கொண்டு போகுதுன்னு பாருங்க. தண்ணியை சுழல் அப்படி அடிச்சு மேலே இழுக்குது பாருங்க. அந்த இடம் மேகமும் வந்து பாருங்க இருட்டி இருக்குது. இந்த இடத்துக்கு அப்படியே போறது அதுல தெரியுது பாருங்க. அந்த கருப்பு கடையில உள்ள மாதிரி குள்ளிச்சு கொண்டு போகுது பாருங்க. இப்படி வந்து மேலே இழுக்குதுன்னு சொல்லி அற்புதமான ஒரு காட்சியா வந்து இது காணப்படுது பாருங்க. இப்படி மேலே ஆ- உள்ளுக்குது, அப்படியே சுழட்டி அப்படியே மேலே கொண்டு போகுது நீரை பாருங்க. இவ்வாறான அஹ், உடனுக்குடன் சம்பவங்களை பார்வையிட எனது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த ஷார்ட் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்க மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொளியில சந்திப்போம்.